இந்தியாவில் வந்து விமானப்படை தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட 93 வருடம் ஆகிவிட்டது. வெள்ளையர் ஆட்சியிலேயே 1932ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி விமானப்படை பிரிவு தொடங்கப்பட்டது. இப்போ சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய விமானப்படையாக அது மாறியது. கிட்டத்தட்ட இந்திய விமானப்படை வந்து இன்றைக்கி வந்து உலகத்திலே மிகச்சிறந்த விமானப்படையாக கருதப்படுகிறது. அதாவது இந்த விமானப்படை வந்து 1950லேருந்து 4 வார்களில் 4 போரில் கலந்துக்கிட்டு இருக்குது. பாகிஸ்தான் யுத்தம், அது போக இந்த கார்கில், இப்போ operation Vijay, operation Meghdoot, operation cactus, operation Poomalai, இப்படி ஏராளமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கு. கடைசியாக இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் தான் அந்த விமானப்படையினுடைய சாதனை வந்து உலகம் முழுவதும் பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானப்படையில் வந்து இது வரைக்கும் 1,35,000 வீரர்கள் வந்து அதில் இருக்காங்க. இந்த விமானப்படையில் அதுக்கு தளபதி எல்லாருமே மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள். இந்திய விமானப்படையை பார்த்து உலக நாடுகளே வியந்து போகும் அளவுக்கு இந்த பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட ஆப்ரேஷன் சிந்தூர் இதில் வந்து திறமையாக செயல்பட்டது. இதனால தான் இன்றைக்கி வந்து விமானப்படை தினம் கொண்டாடப்படும் போது ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அனைவரும் விமானப்படை வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள்.